நண்பர்களே, நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரையின் ஜப்பான் என்று அழைக்கக்கூடிய ஜெயந்திபுரத்துக்கு தான் நண்பர்கள் வந்திருக்கோம். இங்க பார்த்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட தொழிற்சாலையை தான் ஒண்ணு பார்க்க வந்திருக்கோம். என்ன தயாரிக்கிறாங்க, எப்படி தயாரிக்கிறாங்க இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதாவது 10க்கு 10 ரூமா இருந்தாலும் ஒரு சின்ன 2 மிஷினை போட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேலை பார்த்து அவங்க வாழ்வாதாரத்தை ஈட்டிக்கிருக்காங்க. உழைப்பாளிகள் அதிகமா உள்ள ஒரு ஏரியானா நம்ம ஜெயந்திபுரம், சோலை அழகுபுரம் மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகள் நண்பர்களே. மதுரைனாலே உழைப்பாளிகளுக்கு பேர் போன இடம் தான். அதுவும் இல்லாம இது வந்து கூடுதல் சிறப்பா வந்து இந்த ஏரியா வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கண்டென்ட் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரும்.
என் பேர் சசிகுமார், ராகவேந்திரா இண்டஸ்ட்ரீஸ் ஜெயந்திபுரத்துல கம்பெனி வச்சிருக்கேன். ராமையாத்திரி கிருஷ்ணா ரைஸ் மில் பின்பக்கம் 2018 ஆரம்பிச்சோம். 6-7 வருஷம் ஆயிருச்சு. அப்பார்ட்மெண்ட் கிளப் மட்டும் இப்போதைக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரை ஃபுல்லா இது பண்றோம், சப்ளை பண்றோம். மதுரை, வெளியூர் எல்லாத்துக்குமே. வெளியூர்ல இருந்து ஆர்டர் சொன்னாங்கன்னா நம்ம லாரி செட்ல போட்டு விட்டுருவோம்.
சரி, இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல கடை வச்சிருக்காங்க, இல்ல நான் வியாபாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி யாராவது போன் பண்ணி கேட்டாங்கன்னா நீங்க சரக்கு
யாருக்குனாலும் அனுப்பலாம். 5 கிலோ 10 கிலோ டன் கணக்கு எல்லாமே இது பண்ணிக்கலாம். அவங்களுக்கு சரக்கு போய் எல்லாரும் நம்பர் போன பிறகு நம்மளுக்கு அமௌண்ட் ஜிபேலையோ எதுலனாலும் அனுப்பி விடலாம்.
அமௌண்ட்
பேடிஎம் எல்லாமே இருக்கு. இப்ப போட்டிகள் நிறைய ஆயிடுச்சு, அதனால ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அதனால நம்ம தயார் பண்றதுக்கு ஏத்த மாதிரி தான் கொடுக்குறோம், அதிகமா லாபம் கிடையாது. இது கிளாம்பு வந்து அப்பார்ட்மெண்ட் கிளாம்பு இது பேரு. இது சைஸ் வந்து 4 இன்ச்சுல இருந்து 36 இன்ச்சு வரையும் இருக்கு நீளம். இது வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டடங்களுக்கு இப்ப LED TV மாட்டுறது இதுகளுக்கு கூட வந்துருச்சு. இது அது வந்து சின்ன சைஸ் 4 இன்ச்சு 6 இன்ச்சு இது யூஸ் பண்ணிக்கிருவாங்க.
சரி
வெளியே பைப்புகளுக்கு அப்பார்ட்மெண்ட் வெளியே பைப்பு மாட்டிட்டு அவங்க வந்து அந்த பைப்புகளை மாட்டிட்டு இது மேல ஏறி வேலை பார்க்க செய்ய பில்டிங் நல்லா உயரமான பில்டிங்னால அப்பார்ட்மெண்ட்.
சரி, பம்பிங் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனாலதான் இந்த காடி ஊடு வரி இது மாதிரி கொடுக்குறீங்க. இந்த காடி வரிசையா இருக்குது. அது ஒரு ஒரு சைஸுக்கு ஒரு ஒரு இது மாறுமா இல்ல இதே தானே?
ஆமா, இது 4 இன்ச்சுல இருந்து 36 இன்ச்சு வரை இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி காடி மாறி எப்பயுமே நம்ம கிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். வேணுங்கிறாங்க நம்பரு விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சரக்குகளையும் பார்த்துக்கோங்க. நம்ம டன் கணக்கு கிலோ கணக்கு எதுனாலும் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வெறும்
பேசுங்க, நீங்க பேசுங்க.
அப்பார்ட்மெண்ட் மேனுஃபேக்சரிங் அது ஒண்ணுதான் மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நம்ம டிலே ஆகாது. வெளியூர்னா ஒரு நாள் தான் டயம், மறாத நாள் உங்க கையில கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிடுவோம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிலோ 110 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப ஜிங்கு போட்டு பவுடர் கோட்டிங் வந்து 150 கொடுக்குறோம்.
110
மார்க்கெட் ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்படின்றப்ப 110லயே இருக்காது, 108 ஆகலாம், இல்ல 115 ஆகலாம், கூட கூட குறைய வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டு அந்த ரேட்டுக்கு நம்ம ரீசனபிளா கொடுப்போம். தகரம் இதுலதான் பொருள் ஓட்டுறோம். அந்த ஜிங்க் ஓட்டுனது
இது வந்து ஜிங்க் கோட்டிங்.
ஜிங்க் கோட்டிங்க
அதாவது மக்களே, இது வந்து பினிஷிங் பீஸ் ஜிங்க் கோட்டிங்.
பியூர் ஒயிட்.
இன்னும் இதோட பினிஷிங்கா தான் இருக்கும். இது ஜிங்க் கோட்டிங் போட்டது.
சரி.
இது வந்து எம்எஸ். இதை இப்ப ஜிங்க் கோட்டிங் அனுப்ப போறோம். அனுப்புனோம்னா இப்படி ஒயிட் கலர்ல கொடுத்துருவாங்க.
அதாவது இந்த மேல இருக்கிற ரஸ்ட் எல்லாமே இது எடுத்துருவாங்க.
ஆமா, ரஸ்டெல்லாம் எடுத்து நல்லா ஒயிட் கலர்ல வந்துடும்.
கலர்ல வந்துடும்.
அப்படின்றப்ப கொஞ்சம் லைஃப் வரும். ஜிங்குக்கு போற சரக்குகள் ஒரு 30 மூடை வரையும் போகுது. இப்ப
சரிங்க. ஒரு மூடை எத்தனை கிலோனே?
ஒரு மூடை 35 கிலோ வரும். வெளியூருக்குன்றப்ப 50 கிலோ மூடையா போட்டு விடுவோம். இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்க நண்பர்கள் யாராவது வீடு கட்டிக்கிட்டு இருப்பாங்க, செய்வாங்க. நம்ம சில்லறைக்கும் கொடுப்போம், ஹோல்சேலாவும் மொத்தமாவும் கொடுப்போம். சில்லறைக்கு எடுத்தாலும் அதே ரேட்டு தான், ஹோல்சேலாவும் அதே ரேட்டு தான். அதனால எதுக்கும் இது பண்ண வேணாம். நம்ம கிட்ட குவாலிட்டி பினிஷிங் எல்லாமே இருக்கும். ஜிங்க் கோட்டிங், பவுடர் கோட்டிங் ரெண்டுமே இருக்கு. ஜிங்க் கோட்டிங் வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், 110 ரூபா கிலோ. பவுடர் கோட்டிங் வந்து ஐவரி பவுடர் கோட்டிங் அடிச்சு கொடுப்போம், 150 ரூபா கிலோ.
ஐவரி கலர் வேணா, வேற கலர் கேட்டா ப்ளூ கலர் வேற அவங்க.
எந்த கலர்னாலும் பவுடர் கோட்டிங் அடிச்சு கொடுக்கலாம். கிலோ 150 ரூபா பவுடர் கோட்டிங்னா. ஏன்னா இது வந்து ஜிங்க் கோட்டிங் வந்து கிலோ கணக்கு ஜிங்க் போடுறது, அது வந்து பீஸ் கணக்கு அடிப்பாங்க.
ஆமா. சரி.
பீஸுக்கு இவ்வளவுன்றதுனால பவுடர் கோட்டிங் வந்து அது ரேட்டு கூட வரும்.